நாடி ஜோதிடம் ஒரு 28 வயதில் ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா, அவங்களுக்கு பூர்வ ஜென்மத்தில் செய்த பாவத்துக்காக மட்டுமே பரிகாரங்கள் வராது. இந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் இதனால் வரைக்கும் ஏன் அனுபவிச்சுட்டு வராங்க, அந்த கஷ்டங்கள் விலகிறதுக்குமான
நீங்க பார்த்த வரைக்கும் இத்தனை வருஷம் அனுபவத்துல வந்து ஒரு மனிதனுக்கு எத்தனை பிறவிகள் இருக்க வாய்ப்புகள் இருக்கு? எல்லா பிறவிகளும் மனிதன் மனிதனா மட்டும்தான் பிறக்க வாய்ப்பு இருக்கா சார்?
இந்த ஔஷத காண்டத்தை பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு எந்த மாதிரியான மர்ம நோய்கள் வரும், அது எப்போ வரும், அது அந்த மர்ம நோய் தீர்றதுக்கான பரிகாரங்கள் என்ன? பரிகாரங்கள் மீனிங் இது வெறும் ஆலய தரிசனங்கள் கிடையாதுங்க. அந்த மருந்து எங்கே கிடைக்கும்? அவங்க 2 பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை அவங்க சரியாக சொல்ல மாட்டாங்க. அவங்க தனிமையில் இருந்தாங்க அப்படின்னா அவங்க நம்ம அந்த ஓலைச்சுவடிகளில் வர்ற கேள்விகளை கேட்கும்போது அவங்க பதில் சரியாக இருக்கும். அப்போ தான் அந்த ஓலைகளை சரியாக எடுக்க முடியும். அந்த ஓலைச்சுவடியை சரியாக எடுக்கணுன்னா துல்லிய காண்டம், சூட்சம காண்டம்லாம் உண்டுங்க. அதனால் 100% துல்லியமாக இருக்கும் அந்த பலன்கள். அதை நம்ம சொல்லக்கூடிய வழிமுறைகளை முறையாக அவங்க ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா அதனுடைய பலன்களும் 100% சரியாக இருக்கும்.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில நாடி ஜோதிடம் குறித்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக சரவணன் நாயனார் அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காங்க. இன்றைய நிகழ்ச்சியில நாடி ஜோதிடம் அப்படின்னா என்ன, இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம், என்னென்ன விஷயங்கள் இதுல இருக்கு அப்படின்றத அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கும்மா. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்க.
சரி, இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு யோசிக்கும் போது நம்முடைய கர்ம வினைகள் அப்படிங்கிறது தான் பொதுவா நம்ம கேள்விப்படக்கூடிய விஷயமா இருக்கு. இப்ப ஜாதக ரீதியா நம்ம பார்க்கும்போது நமக்கு என்ன மாதிரியான பாவங்கள் இருக்கு, தோஷங்கள் இருக்கு, இதுக்கெல்லாம் நிவர்த்தி பண்றதுக்கு என்ன முறைகள் இருக்கு, பரிகாரங்களா வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்றது உண்டு. பட் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த நாடி ஜோதிட முறையில இந்த நம்மளுடைய கர்ம வினைகளை தெரிஞ்சுக்க முடியுமா? அதற்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
நிச்சயமாக தெரிஞ்சுக்க முடியுமா. இந்த சாந்தி காண்டம் என்பது பார்க்கறது மூலியமாக நம்ம போன ஜென்மத்தில் எங்கே பிறந்தோம், எந்த மாதிரியான பாவங்களை செஞ்சோம், எந்த மாதிரியான நன்மைகளை செஞ்சோம், எதனால் நமக்கு இந்த ஜென்மத்தில் கஷ்டங்கள் வருது, அந்த கஷ்டங்களில் எப்படி நம்ம விலகலாம். இப்போ நம்ம கண்ணுக்கு எதிரே நம்ம பார்த்தோம்னா ஒரு 2 பேர் இருப்பாங்க. ரொம்ப நல்லது செஞ்சவங்க ஒருத்தவங்க, ரொம்ப கெட்டது செஞ்சவங்க. நல்லது செஞ்சவங்களுக்கு கெட்ட வாழ்க்கையும், கெட்டது செஞ்சவங்களுக்கு நல்ல வாழ்க்கையும் இருக்கும். இது கூட கர்மாவின் அடிப்படையில் தாங்க வருது. இந்த கர்மாவின் அடிப்படையில் இருக்கும்போது இந்த ஓலைச்சுவடிகளை பார்த்து தெரிஞ்சுக்கிறது மூலியமாக அவங்க கர்மா போன ஜென்மத்தில் எந்த மாதிரியான பாவங்களையும் எந்த மாதிரியான நல்லதுகளையும் செஞ்சாங்கங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான பரிகாரங்களை செஞ்சுக்கிறது மூலியமாக 100% அவங்க அந்த கர்மாவிலேருந்து விலகிட முடியும்.
ஓகே, இந்த பூர்வ ஜென்ம கர்மா அப்படின்றத பத்தி நம்ம பேசணும் சார். இதற்கான பரிகார முறைகள் அப்படின்னு சொல்லும் போது இது ஜோதிட ரீதியில இருக்கிற மாதிரியான பரிகாரங்களா இருக்குமா, இல்ல நாடி ஜோதிடத்திற்குன்னு தனிப்பட்ட ஏதாவது பரிகார முறைகள் இருக்கா?
முற்றிலுமே பரிகாரங்கள்ங்கிறது மாறுபடுங்க. ஏன்னா ஒரு ஒரு நாடி ஜோதிடம் பார்க்கக்கூடியவங்களுக்கும் ஒவ்வொரு முறையான வழிமுறைகள் என்பது இருக்குங்க. அது எல்லோருக்கும் ஒரே மாதிரியான வழிமுறைகள் இருக்கவே இருக்காதுங்க. ஒருத்தவங்களுக்கு பக்கத்து ஊரில் இருக்கக்கூடிய கோயில்களும் இந்த ஓலைச்சுவடிகளில் வரும். இந்த ஓலைச்சுவடிகளில் ஒரு பழமை வாய்ந்த நிறைய கோயில்கள், அந்த கோயில்கள் அந்த ஊர்லேயே இவங்களுக்கு தெரியாத கோயில்கள்லாம் வந்து அதற்கான பரிகாரங்களை செய்ய சொல்லிலாம் வந்திருக்குங்க. அதனால் இவங்க எல்லோரும் எல்லா கோயிலுக்கும் போனால் எல்லா விதமான தோஷங்களும் விலகிறதில்ல. ஒருத்தவங்க நாடி ஜோதிடம் பார்க்குறது மூலியமாக அந்த நாடி ஜோதிடத்தில் சொல்லப்பட்ட பரிகாரங்கள் ஒன்று ஒன்றும் புதுமையானதாக இருக்கும். அந்தந்த கோயில்களுக்கு போய் அந்தந்த வழிமுறைகளை முறையாக எடுத்துக்கிட்டாங்க, செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய கர்மாங்கிறது 100% விலகுங்க.
ஓகே. நீங்க கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு மேல இந்த ஃபீல்ட்ல இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சோ இப்ப நீங்க பார்த்த வரைக்கும் இந்த கர்ம வினைகள் அப்படிங்கிறது நம்ம நாடி ஜோதிடத்துல பார்க்கும்போது இது என்ன மாதிரியான முறைகள் எல்லாம் ஒருத்தருடைய வாழ்க்கையில இருக்கிறத நீங்க பார்த்திருக்கீங்க சார்?
போன ஜென்மத்தில் அரசராக இருந்தவங்க இந்த ஜென்மத்தில் ஒரு ப்ரைவேட் வேலையில் அன்றாடம் வேலைக்கு போனாதான் தினக்கூலி வேலைக்கு போய் அவங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டங்களை இந்த ஜென்மத்தில் அனுபவிச்சவங்களையும் பார்த்துருக்கோம். என்ன காரணம்னா, போன ஜென்மத்தில் அவங்க அரசராக இருந்து பலவிதமான கொடுமைகளை மக்களுக்கு செஞ்ச விஷயத்தையும் நாங்கள் கண்கூடாக பார்த்துருக்கோம். அதை முழுமையாக அவங்கள்ட்ட சொல்கிறது கிடையாது. அரசரான வாழ்க்கைகள்ங்கிறது ஒரு ஆடம்பர வாழ்க்கையை போன ஜென்மத்தில் வாழ்ந்தீங்க அப்படிங்கிற விளக்கத்தை மட்டும்தான் நம்ம அவங்களுக்கு கொடுக்கறது. அது சம்மந்தப்பட்ட முழுமையான விளக்கங்களை அவங்களுக்கு நம்ம கொடுக்கறது இல்லைங்க.
ஓகே. சோ இப்ப இந்த ஜென்மத்துல நம்ம பண்ணக்கூடிய கர்ம வினைகள் என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத நம்ம இப்பவே தெரிஞ்சுக்க முடியுமா சார்?
இந்த ஜென்மத்தில் நம்ம செஞ்ச, இப்போ நாடி ஜோதிடம் ஒரு 28 வயதில் ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா அவங்களுக்கு பூர்வ ஜென்மத்தில் செய்த பாவத்துக்காக மட்டுமே பரிகாரங்கள் வராது. இந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் இதனால் வரைக்கும் ஏன் அனுபவிச்சுட்டு வராங்க, அந்த கஷ்டங்கள் விலகிறதுக்குமான பரிகாரங்களும் கோயில் ஆலய தரிசனங்களுங்கிறது தான் சேர்ந்து வரும். அதை அவங்க முறைப்படி செஞ்சுக்கிட்டாலே அவங்களுடைய பிரச்சனைகள் 100% தீரும்.
ஓகே. சோ பொதுவா ஒருத்தருடைய கட்டை விரல் ரேகை வைத்து நீங்க பலன்கள் சொல்றீங்க. இப்போ அந்த ரேகை வைத்து அவங்களுக்கு ஒரு ஓலைச்சுவடி வந்துருச்சு அப்படின்னா, சோ அந்த ஓலைச்சுவடியில அவங்க எத்தனை பிறவிகள் இதுக்கு முன்னாடி எடுத்திருக்காங்க, இல்ல இதுக்கப்புறம் எவ்வளவு பிறவிகள் எடுப்பாங்க, இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியுமா சார்?
கண்டிப்பாக சொல்லலாங்க. இது இவங்களுக்கு எத்தனாவது பிறவி, இது எத்தனாவது பிறவின்னு சொன்னாலே இதுக்கு முன்னாடி உள்ள பிறவிகள் என்னன்னு தெரிஞ்சிடும். அடுத்த பிறவி இருக்கா இல்லையா, அது மோட்சமா அப்படிங்கிற விஷயங்களை 100% சொல்லிடலாங்க. இது எத்தனாவது பிறவியில் அவங்க வாழ்கிறாங்கன்னு சொல்லிடலாம். அது ஓலைச்சுவடிகளில் வந்துடும்.
ஓகே. சோ நீங்க பார்த்த வரைக்கும் இத்தனை வருஷம் அனுபவத்துல வந்து ஒரு மனிதனுக்கு எத்தனை பிறவிகள் இருக்க வாய்ப்புகள் இருக்கு? எல்லா பிறவிகளும் மனிதன் மனிதனா மட்டும்தான் பிறக்க வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, இது மனித பிறவிகளை பார்க்கும் பொழுது மனித பிறவிகள் தான் முழுமையாக இருக்குதுங்க. அது மாற்று பிறவிகளில் பெருசாக ஓலைச்சுவடிகளில் பெருசாக வந்தது இல்லை. போன ஜென்மத்தில் இவர் ஒரு சில பேருக்கு ஆணாக இருந்து போன ஜென்மத்தில் பெண்ணாக பிறந்திருக்காங்க, இப்படி தான் வந்திருக்க ஒழிய மாற்று விஷயங்கள் வந்ததில்லை.
ஓகே. சோ மனிதன் மனிதனாக தான் அடுத்த பிறவி எடுக்கிறான். ஆடு மாடு அப்படியெல்லாம் கிடையாது.
அப்படியெல்லாம் இல்லைங்க.
ஓகே. சோ ஆண் பெண் வேணா மாற வாய்ப்பு இருக்கு. சோ இதெல்லாம் எதன் அடிப்படையில சார் அமையுது? ஒரு மனிதனுடைய பிறவி அப்படிங்கிறது, ஒரு மனிதன் ஒரு பிறவி எடுத்துட்டான்னா அவங்களுக்கு எத்தனை பிறவிகள் அடுத்தடுத்து வர வாய்ப்புகள் இருக்கு?
மொத்தம் மனித பிறவிகள்னு பார்த்தீங்கன்னா 7 ஜென்மங்கள், 7 பிறவிகள் என்பது உண்டு. இந்த 7 பிறவிகளில் நாம் இப்போ எத்தனாவது பிறவியில் இருக்கிறோம், இன்னும் எத்தனை பிறவிகள் இருக்குது, இது கடைசி பிறவியா, இந்த பிறவியில் நம்ம இதற்கு முன்னாடி 6 பிறவியில் என்னென்ன பாவங்களை செஞ்சோம், இந்த பிறவிகளை அதை நிவர்த்தி பண்ணுனா எப்படியாப்பட்ட மோட்சங்கள் கிடைக்கும், எந்த மாதிரியான ஆலயங்களுக்கு சென்றால் அது மோட்சத்தை கொடுக்கும் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம இதில் தெரிஞ்சிக்க முடியுங்க.
ஓகே. இப்போ நிறைய பேருக்கு இன்றைய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நோய் சார்ந்த பிரச்சனை இருக்கிறத நம்மளால பார்க்க, கொடிய கொடிய நோய்கள் இருக்கு, மருந்தே கண்டுபிடிக்க முடியல அப்படின்ற மாதிரி எல்லாம் மக்கள் அவதிப்படுறாங்க. இப்ப கேன்சர் மாதிரி எல்லாம் கூட நம்ம பார்க்க முடியுது. சோ இந்த மாதிரி கொடுமையான நோய் தாக்கத்திற்கெல்லாம் உள்ளாகணும் அப்படின்னா அப்படி அவங்களுக்கு என்ன மாதிரியான கர்ம வினைகள் எல்லாம் பண்ணிருப்பாங்க சார்?
இந்த கர்ம வினை அப்படிங்கிறத விட நாடி ஜோதிடத்துலேயே ஔஷத காண்டம்னு ஒன்று உண்டுங்க. இந்த ஔஷத காண்டம் என்பதை ஒருத்தவங்க பார்த்துக்கிட்டாங்க, அவங்களுக்கு ஒரு பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கும்போது இந்த ஔஷத காண்டத்தை பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு எந்த மாதிரியான மர்ம நோய்கள் வரும், அது எப்போ வரும், அது அந்த மர்ம நோய் தீர்றதுக்கான பரிகாரங்கள் என்ன. பரிகாரங்கள் மீனிங் இது வெறும் ஆலய தரிசனங்கள் கிடையாதுங்க. அந்த மருந்து எங்கே கிடைக்கும், எந்த திசையில் கிடைக்கும், அந்த மருந்தை உட்கொள்கிறது மூலியமாக எவ்வளவு நாளில் அது சரியாகும் அப்படிங்கிற விஷயங்களை குறிப்பிட்டு அதில் சொல்லிடுவாங்க.
ஓகே. இன்னும் நிறைய இடங்கள்ல வந்துட்டு இந்த நம்ம நோய்க்கான மருத்துவம் என்ன எடுக்கலாம்ன்றது வரைக்கும் கூட நம்மளால சொல்ல முடியும்னு சொல்றாங்க.
சொல்ல முடியும். ஆமாம்,
சித்தா, ஆயுர்வேதா என்ன மருந்து முறைகளை நம்ம சூஸ் பண்ணணும்.
அதான் சொல்கிறேன்ல, எந்த திசையில் இவங்களுக்கான இந்த உடல் பிரச்சனைகளுக்கான மருந்து கிடைக்கும், அந்த திசையில் எவ்வளவு தூரத்தில் எவ்வளவு நாளில் இவங்களுக்கு அது சரியாகும் அப்படிங்கிற விஷயங்களை இந்த ஔஷத காண்டத்தில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க.
ஓகே. சோ இது ரொம்ப அட்வான்ஸான ஒரு முறையா இருக்கு.
ஆமாங்கம்மா. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இது சித்தர்கள் வழிகாட்டின முறைகள் தான் இந்த சித்தா முறைகள்ங்கிறது. அது அகஸ்தியர் எழுதி வச்ச ஓலைச்சுவடிகள் மூலியமாக தான் நம்ம இந்த ஔஷத காண்டம்ங்கிறதே பார்க்குறோம். இந்த ஔஷத காண்டம் பார்க்குறது மூலியமாக பார்த்திங்கன்னா அவங்களுடைய எந்தெந்த வயது காலகட்டங்களில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் உடல் சார்ந்து வரும். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி தான் மர்மமான நோய்கள் எப்படி பிளட் கேன்சரு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு இருக்கிறதே நமக்கு தெரியாது. இது போல் விஷயங்கள் எந்த வயதில் வரும், அதை தீர்வு காண வழிகள் உண்டா, அப்படி வழிகள் இல்லையா அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடலாங்க.
ஓகே. சோ இந்த நாடி ஜோதிட முறை அப்படிங்கிறது எவ்வளவு தூரம் உண்மையா இருக்கும் சார், இதனுடைய பலன்கள்?
இதனுடைய பலன்கள் ஒருவருடைய ஓலைச்சுவடிகள் சரியாக கிடைச்சிருச்சு அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தவங்க ரேகை கொடுத்துருக்காங்கன்னா அவங்க சம்மந்தப்பட்ட விவரங்கள் அவங்களுக்கு தான் தெரியும். இப்போ கூட ஒரு 2 நபர்களோட வராங்க அப்படின்னா அவங்க சம்மந்தப்பட்ட விவரங்களை நாங்கள் வாசிக்கும் பொழுது அவங்க 2 பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை அவங்க சரியாக சொல்ல மாட்டாங்க. அவங்க தனிமையில் இருந்தாங்க அப்படின்னா அவங்க நம்ம அந்த ஓலைச்சுவடிகளில் வர்ற கேள்விகளை கேட்கும்போது அவங்க பதில் சரியாக இருக்கும். அப்போ தான் அந்த ஓலைகளை சரியாக எடுக்க முடியும். அந்த ஓலைச்சுவடியை சரியாக எடுக்கணுன்னா நாடி ஜோதிடம் பார்த்துக்க விருப்பப்படுறவங்க தனிமையில் இருக்கிறது ரொம்ப அவசியங்க. அப்போ தான் அந்த ஓலைச்சுவடி சரியான ஓலையை எடுக்க முடியும். அந்த ஓலைச்சுவடி சரியாக கிடைக்கலன்னா வேற ஒருத்தருடைய பலன்களை நாம் தெரிஞ்சுக்கிட்டு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அந்த ஓலைச்சுவடி அவங்க சரியாக தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அதில் 100% அவங்களுக்கு பலன்கள் கரெக்டாக இருக்கும்.
ஓகே. ஸோ இப்போ உங்ககிட்ட வந்து நாடி ஜோதிடம் பார்க்கணும், உங்களை வந்து அணுகணும், எங்களுடைய விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எங்களுடைய நேயர்கள் எப்படி உங்களை தொடர்பு கொள்ளலாம்? நீங்க எங்க இருந்து இந்த பலன்கள்லாம் சொல்றீங்க சார்?
நம்ம இருக்கிறது மயிலாடுதுறையில் இருக்கங்க. மயிலாடுதுறையில் மதுரா நகரில் அகஸ்தியர் பீடம்ங்க. நம்ம அலுவலகத்துக்கு நீங்கள் நேரிலையும் வரலாம். இல்லை ஒரு சில கால அவகாசம் இல்லை, நேரம் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் ஆன்லைனில் கூட பார்த்துக்கலாம். எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய ரேகையை அனுப்பி வச்சிங்கன்னா அதற்கான ஓலைச்சுவடிகளை நாங்கள் தேடிட்டு உங்களுக்கு வீடியோ காலில் ஓலைச்சுவடிகள் எடுத்துகிட்டு அந்த ஓலைச்சுவடிகளை ஒரு நோட் புக்கில் எழுதி அந்த நோட் புக்கை உங்களுடைய அட்ரஸுக்கு அனுப்பிடுவோம். அந்த அட்ரஸுக்கு அனுப்பிட்டு அதை ரெக்கார்ட் பண்ணதை உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுவோம். உங்களுக்கு எந்த விதமான சந்தேகங்கள் இருந்தாலும் அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நாங்கள் உங்களுக்கு விளக்கம் கொடுத்துருவோம்.
ஓகே. ஸோ இந்த கட்டை விரல் ரேகை அப்படிங்கிறது ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே ஒரே ரேகை தானே சார்?
ஆண் வலது, பெண் இடது. பெண் இடது கை கட்டவரல் ரேகை வைக்கணும், ஆண் வலது கை கட்டவரல் ரேகை வைக்கணும். அது மாறுபடும்.
ஓகே.
அதை வச்சு பார்க்குறது மூலியமாக தான் பலன்களை தெரிஞ்சிக்க முடியும்.
ஓகே. இது 100% துல்லியமா அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
நிச்சயமாக அமையுமா. அதுலேயே துல்லிய காண்டம், சூட்சம காண்டம்லாம் உண்டுங்க. அதனால் 100% துல்லியமாக இருக்கும் அந்த பலன்கள். அதை நம்ம சொல்லக்கூடிய வழிமுறைகளை முறையாக அவங்க ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா அதனுடைய பலன்களும் 100% சரியாக இருக்கும். அதாவது நடந்தால் நம்புறங்கிறது மனிதனுடைய இயல்பு, நம்புனா நடக்குங்கிறது சித்தருடைய வாக்கு. அதுதாங்க.
ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து நாடி ஜோதிட முறைப்படி நம்மளுடைய கர்ம வினைகளை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம், அதுல இருந்து நம்ம நிவர்த்தி ஆகிறதுக்கு என்ன மாதிரியான பரிகார முறைகள் எல்லாம் எப்படி சித்தர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பத்தி ரொம்ப தெளிவான விளக்கங்கள் கொடுத்தீங்க. நன்றி சார்.
நன்றி.